ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சிட்டேன், எட்டு மணிக்கெல்லாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சத்து பராட்டா செய்யலாம் அப்படின்னு டெல்லி போயிருந்தேன் இல்லையா, அங்கேருந்து அந்த சத்துங்கிற மாவு வாங்கிட்டு வந்தேன். சத்துங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம உப்பு கடலை, கொண்டக்கடலை ப்ரௌன் தோலோடு இருக்கும் பார்த்தீங்களா, வெறும் பொட்டுக்கடலை இல்லாமல் அந்த உப்பு கடலையே அவங்க தோலோடையே அரைச்சி இந்த மாதிரி பராட்டா, ட்ரிங்க் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. அவ்வளோ ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது. ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. நம்ம நான் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் பீகார், யூபி சைட்லலாம் நல்லா பண்ணுவாங்க. என்னோடய பீகாரி ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லி கொடுத்த ரெசிபி தான். நான் பண்ணதே இல்லை. இங்கே பொட்டுக்கடலை மாவு போட்டோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. அந்த தோலோடு இருக்க இது கிடச்சதுன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் டெல்லியில் கிடச்சது வாங்கிட்டு வந்தேன் ஒரு அரை கிலோ. ஸோ மாவு பிசைறது எப்பயுமே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு ரெண்டரை கப்பு மாவு, ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எப்பயுமே நான் மாவு மேலே தண்ணி ஊற்றாமல் தண்ணி அளவு ஒரு கப்பு தண்ணி ரெண்டரை கப்பு அளவுக்கு மாவு சேர்த்துட்டு பிசைஞ்சிருவேன். பாருங்கள், சூப்பராக மாவு பிசைஞ்சாச்சு. ஸோ அதுக்கு இந்த பரோட்டா ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி எல்லாம் பொடியாக கட் பண்ணும். சரி, இந்த எலக்ட்ரிக் சாப்பர்லேயே போட்டு கட் பண்ணிவிட்டு அதுலேயே அந்த சத்துவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வரேன். என்னால் கையில் வந்து எனக்கு அவ்வளோ பொடியாக கட் பண்ண வராது. ஸோ அண்ணு வந்து அழகாக கட் பண்ணுவாள். நான் மலையாளிஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், விரலில் ஒரு இந்த இது ரப்பர் இது மாட்டிட்டு என்ன அழகாக கட் பண்ணுறாங்க இல்லையா. என் ஃப்ரெண்ட்ஸுமே கூட நிறைய பேர் இருக்காங்க கேரளைட்ஸ், சூப்பராக கட் பண்ணுவாங்க. ஒரு விரலில் அந்த ரப்பர் இது மாட்டிட்டு அப்படியே கையில் வச்சுட்டு நல்ல ஸ்கில்ஸ் அவங்களுக்கு காய்கறி கட் பண்ணுறதெல்லாம். ஸோ ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி தேவைப்படும். ஸோ இது எல்லாத்தையுமே முதல்ல ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சாப்பரில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நார்மலாக என்ன பண்ணுவீங்க? இட்லி, தோசை, பூரி, பொங்கல், உப்புமா, அப்புறம் என்ன பண்ணுவோம், அடை, சப்பாத்தி, அந்த மாதிரியெல்லாம் இல்லையா. ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறனால எனக்கு பெருசாக மண்டையடியெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. எது தோணுதோ அதை வந்து செஞ்சுக்கிறது. ஸோ இப்போது ஒரு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நிறையா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கணும். அந்த டப்பாவை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மல்லி இலை இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நிறையவே மல்லி சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஜஸ்ட் முதல்ல சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூடயே அந்த சத்து இதெல்லாம் தேவையானதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாப்பர் வந்து நல்லா தான் இருக்குது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பிராண்ட் இருக்குது ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லலாம். கிளாஸ் இது இருக்கனால எனக்கு பிளாஸ்டிக்கோட இந்த இது வந்து கிளாஸ் கண்டெய்னர், அதனால் பிடிச்சிருந்தது. பாருங்க, இந்த இது தான் வாங்கிட்டு வந்தேன். சத்து அப்படிங்கிறது ராஜ்தானி பிராண்டு. நிறைய பிராண்ட் இருந்தது. பிளிங்கிட்டில் அண்ணுக்கு போட்டப்போ பார்த்தப்ப இருந்துச்சு. சரி ஒன்று வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு இந்த சத்து மாவு எடுத்துக்கிறேன். இதில் வந்து மெயின் ஃப்ளேவர் கொடுக்குற ஐட்டமே இந்த ப பராத்தாக்கு பார்த்திங்கன்னா இது ஊறுகாய், அதுவும் நார்த் இந்தியன் ஸ்டைல் ஊறுகாவாக இருக்கணும். நான் இந்த ஊறுகாய் போட்டு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது பாருங்கள், கெட்டுலாம் போல். நான் மட்டும் வச்சு சாப்பிடுவேன், இவங்களுக்கு உப்பு ஜாஸ்தியாக இருக்கனால இறங்காது. அதனால நான் இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை பாருங்கள். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலா பீசஸோடு சேர்த்து போட்டிருக்கேன். அது போக கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா ஊறுகாயில் உப்பு நிறையா இருக்கனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பீஸ் அந்த மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நார்த் இந்தியன் ஊறுகாய் வந்து கடையிலே கிடைக்குது பாருங்கள், நீங்கள் அந்த இது வாங்கிக்கலாம். அதில் ரொம்ப காரம் இருக்காது. கடுகெண்ணெய் போட்டு சோம்பு அந்த கலோஞ்சி அதெல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க, கடுகு அதெல்லாம். ஸோ அதனால் அதுக்கு வந்து ஒரு யூனிக் ஃப்ளேவர் இருக்கும். இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் கலோஞ்சி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக ஓமமும் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் பா செக் பண்ணிக்கணும். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள். கடுகெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஆத்தென்டிக் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கடுகெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இவங்க வந்து இதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறும் புளிவாங்க. எனக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்காது அப்படிங்கிறனால லெமன் ஜூஸ் சேர்க்கலை. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறையா தண்ணி ஊற்றி மாவு மாதிரி கட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது. ஸோ இப்போது தேவையானதை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இவனுங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னு வந்து பார்த்தா, அவரை வந்து சாப்பிட ரெடி பண்ண போகிறேன் வாங்கன்னு டேபிளில் வந்து உட்காந்துருக்காரா. இவனுங்க ரெண்டு பேரும் பாருங்கள், நமக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க போல அப்படின்னு அவன் வந்து டேபிளுக்கு அடியிலையும் இவன் அந்த பக்கமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? மாவு வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை மாவில் ரெண்டு பக்கமும் இது பண்ணிவிட்டு கிண்ணம் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அதுக்குள்ளே நல்லா நிறையவே ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா கவர் பண்ணி திரட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நெய் தடவி சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சத்துக்கா பராத்தா ரெடி. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வெறும் தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலாம், டீ கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பேங்கன் பர்த்தான்னு சொல்லுவாங்களே, அவங்க வந்து பேங்கன் சோக்கா நல்லா அடுப்பில் வாட்டிட்டு தக்காளி வெங்காயம் தக்காளியும் வாட்டிடுவாங்க, வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த மாதிரி செ பர்த்தா மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் செய்ய போகிறதில்ல, சிம்பிளாக தயிர் வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா உள்ள மாவை வச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு நல்லா வெளியே வரவே வராது உள்ளே இருக்க ஸ்டஃபிங். உங்களுக்கு சத்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவில் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவில் இருக்காது. பாருங்கள், எவ்வளோ பெருசாக ரோல் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு சப்பாத்தி வந்து நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஸோ இதில் போட்டுட்டு முதல்ல கல் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி நெய் போட்டு இது பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு நாள் முன்னாடி மலையாள சேனல் ஒன்று ஓசி டாக்கீஸ்னு அவங்களோட டெலிவரி வீடியோ பார்த்தேன் நான். ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன்ட்டி லேக்ஸ்க்கு மேலே வியூ போயிருக்கு. ஃபேமிலின்னா அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ டெலிவரிக்கு அட்மிட் பண்ணதுலேருந்து டெலிவரி ஆன வரைக்குமே vlog-ஆ போட்டிருந்தாங்க. டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா உள்ள அம்மா, ஒரு அக்கா, ரெண்டு தங்கச்சி, ஹஸ்பண்ட், அப்பா எல்லாருமே இருந்தாங்க. அவ்வளோ ஒரு என்கரேஜிங்காக அந்த பொண்ணுக்கு. டெலிவரி மீன்ஸ் டெலிவரிக்கு முன்னாடியே கூட ஒரு நாள் முன்னாடி அட்மிட் ஆனாங்க போல். தேவையானதெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கார் வந்து அவளுக்கு, அவர் வந்து தமிழ் அந்த பையன், நல்லா பிடிச்ச பாட்டெல்லாம் பாடி அந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி டெலிவரியுமே கூட அந்த ஸ்வீட் ரூமில் தான் ஆச்சு. அவங்களுக்கு நார்மல் பெட் மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு எனக்கெல்லாம் டெலிவரி லேபர் ரூமில் தான் ஆச்சு. டேபிளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒடுக்கமாக, அதை பார்த்தாலே வயிறெல்லாம் கலக்கும், அந்த அளவுக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அவங்க ஃபேமிலியெல்லாம் சுற்றி இருந்தனால நல்லாவே இருந்தது. ஒரு அக்கா, ரெண்டு தங்கச்சி, அவங்களுக்கு யாருக்கும் கல்யாணம் ஆகலை. இந்த பொண்ணு தான் ரெண்டாவது, இவங்களுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகிருந்தது. கூட நின்று ஒரு நமக்கு வந்து ரொம்ப ஒரு பயமான ஒரு தருணம் லைஃப்லேயே வந்து நமக்கு மறுபிறவி மாதிரி இருக்க டைமில் எந்த அளவுக்கு ஃபேமிலி அண்ட் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்குன்னு பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் பாராட்டிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நார்மலாக நம்ம இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனோம்னா வீட்டுக்காரையே உள்ளே விட மாட்டாங்க. பைசாவும் வேணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல காசும் இருக்குது. அதனால் டெலிவரி ஸ்வீட் புக் பண்ணி கூட இத்தனை பேர் அலோவ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒன்று ஹஸ்பண்ட் இல்லைன்னா அம்மா ரெண்டு பேரை விடுவாங்களா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இவங்களுக்கு வந்து நல்லா ஃபுல் ஃபேமிலியும் இருந்து நிஜமாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி இருக்கணும் அப்படின்னு, வீட்டுக்காரன்னா இப்படி இருக்கணும், ஹஸ்பண்ட் ஃபேமிலின்னா இப்படி அமையணும் அப்படின்னு. அந்த கேர்ள் லக்கி தான். அந்த பிறந்த குழந்தையுமே கூட அவ்வளோ லக்கி. அவங்க வீடியோஸ் நான் பார்த்துட்டு வரேன். அம்மா வந்து சிந்து கிருஷ்ணா எல்லாருமே சேனல் வச்சுருக்காங்க, ரொம்ப ஃபேமஸ். அவங்க அப்பா வந்து முதல்ல தமிழ் சீரியல்லெல்லாம் நடிச்சிருக்காரு, அப்புறம் மலையாளம் மூவிஸில் கொஞ்சம் நடிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியில் வந்து இது பண்ணார். ஆனால் ஜெயிக்கலை போல், பட் அவர் இப்போ பொலிட்டீஷியன் கரண்ட்லி. அவங்க அம்மா சேனலும் பார்த்துருக்கேன். அவங்க அம்மா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து திருநெல்வேலி ஹசீனா சையதுன்னு சொல்லிட்டு, இன்னொருத்தவங்க சுலூஸ் கிச்சன், அவங்களும் சேர்ந்து வருஷம் வருஷம் டூர் போவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து அவங்க அந்த மாதிரி எனக்கு அது பொறாமையாக இருக்கும் அவங்கள பார்க்குறப்ப. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அடிக்கடி மீட் பண்ணிப்பாங்க, வேறு வேறு ஊரில் இருந்தாலும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் அமைஞ்சா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நீங்களும் வேணால் பாருங்கள், ஓசி டாக்கீஸ். ஸோ ப்ரெக்னன்சி, இந்த ப்ரெக்னன்சி இல்லை சாரி டெலிவரி வீடியோன்னு போட்டிங்கன்னாலே வரும். அந்த பொண்ணு குழந்தை பிறக்கிற வரைக்குமே பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுச்சு. அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் அவங்க உடனே பயந்துட்டே இருந்தேன் நான்லாம் பார்த்தீங்கன்னா. எப்படியும் நமக்கு இதுக்கு முன்னாடி இனிமெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ உள்ளெல்லாம் யாரையும் விடலை, இதே நிறைய இது கேள்விப்பட்டிருக்கேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் அசிங்கமாலாம் திட்டுவாங்கன்னு வழியில் சத்தம் போட்டால். ஸோ அப்படியும் இருக்குது. இப்போ அப்படியா என்னன்னு தெரியல. நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேர் நர்ஸ் அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு எனக்கு அந்த மாதிரி யாரும் செய்யலை. பட் ஆனால் நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஃபுல் ஃபேமிலியும் கூட இருந்து சியர் பண்ணி அந்த அந்த ஒரு தருணமே அவ்வளோ அழகாக இருக்கும். லைஃப் லாங் அந்த பொண்ணுக்கு மறக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அனுபவம் பார்த்து நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்குங்கிறப்ப அந்த பெயினில் அதெல்லாம் சுற்றி அனுபவித்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்ல. ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையணும். அட்லீஸ்ட்டு ஃபுல் ஃபேமிலியை உள்ள விடாட்டாலும் ஹஸ்பண்டு அம்மா அந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் நம்ம ஆளுங்க கூட இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நமக்கு அவ்வளோ வந்து ஒரு சப்போர்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ சமீபமாக கேட்குறோம் இல்லையா, வரதட்சணை கொடுமை அப்படி இப்படின்னு பார்க்குறதுல இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆறுதலாகவும் இருந்தது. அப்படி தான் இல்லை, உலகத்தில் இப்படியும் ஆளுங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஹஸ்பண்ட்க்கு போட்டு கொண்டே கொடுத்துட்டு எனக்கானதையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். முடிஞ்சதுன்னா நீங்கள் அந்த வீடியோ கட்டாயமாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே கூட பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே எனக்கு வேண்டியதை சுட்டு எடுத்துகிட்டு கையோட அப்படியே பிளாட்ஃபார்மையும் க்ளீன் பண்ணிவிட்டு போய் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். நேற்று தான் மாப் போட்டேன், அதனால் இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் கிடையாது. இது பாருங்க, சாப்பிட போகிறான்னு டெட் வந்து ரெடியாக உட்காந்துருக்கான். இங்கே உட்காந்து அங்கே உட்காந்து எல்லா டைரக்ஷன்லேருந்தும் பார்ப்பான். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து அந்த டேப்லெட் ஒழுங்காக சாப்பிட்றியா, இது சாப்பிட்றியான்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஆ எல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், டெட் எப்படி அந்த பக்கம் டைரக்ஷன் மாற்றி உட்காந்து பார்த்துட்டு இருக்கான் பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.